Welcome to cine update. நான் உங்கள் Sasi. நம்ம சேனலில் போட போகிற முதல் வீடியோ இதுதான். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vidaamuyarchi படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் சினிமா சார்ந்த அப்டேட்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஸோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். vidaamuyarchi படம் கிட்டத்தட்ட 2 வருட காலமாக காத்திருந்தது. காத்திருந்த பலன் இன்னைக்கு வந்து தலை தரிசனம் வந்தாச்சு. ரசிகர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ இன்னேற்று நைட்லேருந்து ஆரம்பித்தது, இன்ன வரைக்கும் அந்த செலிப்ரேஷன் போயிட்டே தான் இருக்குது. தலை ரசிகர்கள் தலை அஜித்து, அதுக்கப்புறம் கடவுளே அஜித்து, இப்படின்னு தான் போகிற இடம்லாம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பொங்கலுக்கு வர வேண்டிய இந்த படம் தாமதமானது. இந்த படம் வந்து பிரேக் டவுன் அப்படிங்கிற படத்துலேருந்து தழுவி எடுக்கப்பட்டதுனால அஃபிஷியலாக சில ப்ரொசீஜர் இருந்தனால இந்த படத்தை கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் பண்ணாங்க. பொங்கலுக்கு வரலன்னா என்னங்க, இன்றைக்கி எங்களுக்கு பொங்கல் அப்படிங்கிற மாதிரி தலை ரசிகர்கள் வெறித்தனமாக இறங்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த படத்துடைய ஒன்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஜித் த்ரிஷா இவங்க 2 பேருக்கும் கல்யாணம் ஆகி 12 வருஷங்கள் ஆகுது. இவங்களுக்குள்ள அந்த ஃபஸ்ட்டு இருந்த லவ் இப்போ கிடையாது. கொஞ்சம் த்ரிஷாவுக்கு வேற ஒருத்தவங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருது. நான் அவங்களோட போக போகிறேன், டிவோர்ஸ் கேட்குறாங்க. தல அஜித் சரி நானே உன்னை கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி காரில் அழைச்சிட்டு போகும்போது த்ரிஷா வந்து இடையில மிஸ் ஆயிடுறாங்க. மிஸ் ஆன த்ரிஷாவை எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறது தான் ஒரு டிராமாட்டிக் மூவியாகவே கொண்டு வந்திருக்காரு மகிழ் திருமேனி. அதாவது பிரேக் டவுன் படத்துடைய கதை தான் இது. அந்த கதையிலேருந்து ஒன்லைனை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தனக்கேற்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளேவை அமைச்சு தலை அஜித்துக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா தலை அஜித்தோடைய மாசு, அந்த கிரேஸை இதெல்லாத்தையும் ஓரங்கட்டிட்டு ஒரு நார்மல் ஹீரோ இந்த படத்தை எப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படி தான் பண்ணியிருக்காங்க. படத்தோடைய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லலாம். தலை அஜித்தே இந்த படத்தோடைய ப்ளஸ் தான். ஏன்னா கிரீடம், முகவரி அப்படி தலை அஜித்தை பண்ண படங்களில் இந்த படமும் போய் சேர்ந்துடும். இவ்வளோ உயரத்துக்கு வந்ததுக்கப்புறம் தலை அஜித் வந்து இப்படி இறங்கி வந்து ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னா தலை அஜித்தை வந்து கண்டிப்பாக பாராட்டலாம். அதில் ஒரு இடத்துல தலை அஜித்தை பூமர் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருப்பாங்க. அதெல்லாம் ஒத்துக்கிற அளவுக்கு ஒரு மனப்பக்குவம் தலை அஜித்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ரெண்டாவது ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் சொல்லலாம். அர்ஜுனும் வந்து ரொம்ப சூப்பராகவே இந்த கதைக்காக மெனக்கெட்டு உழைச்சிருக்காரு. மகிழ் திருமேனி, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதில் பிரேக் டவுன் படம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த ஹீரோவை சுற்றி தான் கதை போகும். ஆனால் இந்த படத்தில் அந்த ஒரு 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேரை சுற்றியும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு ஒரு ஒரு கதைகளை வச்சு பண்ணியிருக்காரு. அது வந்து பிரேக் டவுன் படத்தில் வந்து இருந்திருக்காது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் த்ரிஷாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு லைட்டான ரோல் தான், கொடுத்த ரோலை பக்காவாக பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் தலை அஜித்தோடைய ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு நினச்ச தலை அஜித் இங்கே பொறுமையாக இருக்கிறது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு வேறு லெவல் சம்பவம்லாம் பண்ண ஆரம்பிப்பார். ஸோ அந்த இடத்துலேருந்து வந்து படம் வந்து பிக்கப் ஆயிரும், வேறு லெவலில் போயிட்டுருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் எப்படி பார்த்தாலும் இது வந்து தலை அஜித்துக்கான மாஸ் இருக்காது. ஸ்டண்ட்டு எல்லாமே இருந்தாலும் அது ஒரு நார்மலாக ஒரு ஹாலிவுட் மூவிலாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த ஒரு எஃபெக்டை வந்து இந்த படம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் தல அஜித்துடைய வெற்றி படங்களில் ஒன்றா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து இடையில கொஞ்சம் படம் ஸ்லோவாகும். அதாவது ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவும் ஃபஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். மொத்தத்தில் இந்த படம் வந்து குடும்பமாக பார்க்கலாம், அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல படமாக கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அனிருத் தன்னுடைய பங்கை வந்து சிறப்பாகவே இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமேட்டுக்கு கேமராமேனாக இருக்கட்டும், இப்படி எல்லாருமே அவங்களுடைய பங்கை வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். பிரேக் டவுன் மூவி அப்படிங்கிறது வந்து ஹாலிவுட்டில் வந்து 97ல் வந்த ஒரு படம். 97ல் வந்த ஒரு படத்தை இப்போ தூசி தட்டி எடுத்திருக்காங்கன்னா இந்த கதைக்களம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்து என்ன நிகழ்வு, அதாவது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் மனைவி காணாம போயிட்டாங்க. அவங்கள ஒரு வண்டியில் தான் ஏற்றி விடுவாங்க. அவங்க எங்கே போய் சேர்ந்தாங்க அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அவங்கள கூப்பிட்டு போனவங்க வந்து நான் கூப்பிட்டே போகல அப்படின்றவாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது ஒன்று ஒன்றா தேடி தேடி போகும்போது அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுவாரஸ்யமான முடிச்சுகள் தான் அந்த பிரேக் டவுன் படத்தோடைய வந்து வெற்றிக்கு காரணம். அதில் இந்த படத்தில் இங்கே தமிழுக்கு ஏற்ற மாதிரி அழகாக சிறப்பாகவே மகிழ் திருமேனி வந்து கையாண்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த படம் வந்து தல அஜித்துக்கு வந்து ஒரு வெற்றி படம். ஏன்னா தல ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தது good bad ugly update ready ஆயிடுச்சு. அந்த படமும் வந்து ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. அதனால் இந்த படம் போனால் என்ன, அடுத்து வந்து வெறித்தனமாக இருக்க போகுது அப்படிங்கிறதுனால இது ஒரு டிராமாட்டிக் மூவி, தரமான ஒரு படம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தலை ஃபேன்ஸும் வந்துட்டாங்க. அது இல்லாமல் மகிழ் திருமேனி பல இன்டர்வியூவில் சொல்லிட்டாரு, நீங்கள் தல அஜித் படம் பார்க்குற ஒரு ஃபீல் எஃபெக்டில் வந்துடாதீங்க, ஒரு நார்மல் படம் பார்க்குற இதுலேயே வாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். அது ரசிகர்களுக்குள்ள வந்து கன்வே ஆகிடுச்சு அந்த விஷயம்லாம். ஸோ அதனால் இந்த படம் வந்து ஒரு வெற்றி படங்கள் தான். வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அஜித் பண்ண படங்கள்லேயே, தல அஜித் பண்ண படங்கள்லேயே அதிக வசூல் எடுத்த படம் இதுதான் அப்படிங்கிற ஒரு நேம் கிடச்சிருச்சு. ஆனால் வசூல் டே அப்டேட்லாம் தொடர்ந்து நம்ம நாளைக்கு, நாளை மறுநாள் அப்படி தொடர்ந்து கொடுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலில் சினிமா சார்ந்த அப்டேட்டுகள் தான் நம்ம கொடுப்போம். அதனால் நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.